ச்சே, வர வர அந்த பைப்ல தண்ணியே வர மாட்டேங்கி. கார்ப்பரேஷன்காரங்கிட்ட எவ்வளவுதான் சொல்றது, அவன் இன்னைக்கு வந்துரும் நாளைக்கு வந்துருங்க, ஆனா ஒண்ணும் வந்ததுபடி இல்ல. புஷ்பாக்கா, அது யாரு நம்மள கூப்பிடுறது? ஓஹோ மேரியா, வாமா மேரி. என்ன இன்னைக்கு தான் எங்க வீட்டுக்கு வரணும்னு உனக்கு வழி தெரிஞ்சிருக்கா? அது ஒண்ணும் இல்லக்கா, இந்த பக்கமா நானும் என் ஹஸ்பண்டும் போய்கிட்டு இருந்தோம். சரி அதான் உங்க உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி அவரை கூட்டிட்டு வந்தேன். ஓ அப்படியா, உன் வீட்டுக்காரர் வந்திருக்காரா? சரி தம்பி உள்ள வர சொல்லு. ராபர்ட், ராபர்ட்,
காரை பார்க் பண்ணிட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ராபர்ட், நான் அடிக்கடி சொன்னேன்ல என்கிட்ட ஒருத்தவங்க நல்லா பேசுறாங்கன்னு, அது இவங்க தான் புஷ்பா, சுசீலாவோட அம்மா.
அக்கா நீங்களா?
என்ன சொல்றீங்க ராபர்ட்? அக்காவா? இவங்க உங்க அக்காவா ராபர்ட்? தம்பி என்னடா இவ்ளோ பெரிய பையனா வளர்ந்துட்ட? டேய் இதான் உன்னோட பொண்டாட்டி. அப்ப சிண்டு சிண்டு சொல்றாங்க, அது உன் பையனா?
ஆமாக்கா, இதான்க்கா என்னோட ஃபேமிலி.
டேய் தம்பி, உன்னை பார்த்து பல வருஷம் ஆயிடுச்சுடா. என்னடா இப்பதான் நம்ம ஊருக்கு வரணும்னு உனக்கு வழி தெரிஞ்சிருக்கா?
அக்கா உங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும்ல. எங்க அப்பா என்னைய ஃபாரினுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்கக்கா. அங்க இருந்து வர்றதுக்கு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, என்னால வரவே முடியலக்கா. நானும் பல வருஷம் அப்பா கிட்ட கேட்பேன், எப்பா நம்ம ஊருக்கு போலாம் ஊருக்கு போலான்னு. அவர் என்னை கூட்டிட்டே வரவே மாட்டாருக்கா. இப்போ நான் கல்யாணம் முடிஞ்சு என் பொண்டாட்டி பிள்ளைங்களோட இங்க வந்து செட்டில் ஆகணும், நான் கிளம்பி வந்துட்டேன்.
டேய் தம்பி, எத்தனை வருஷம் ஆயிடுச்சு தெரியுமா உன்னை பார்த்து? உங்க அப்பா கூப்பிட்டாரு, நீ வாட்ட கிளம்பி போயிட்ட. ஒரு வார்த்தை இந்த அக்கா கிட்ட, எக்கா நான் ஊருக்கு போறேன்க்கா, இந்த மாதிரி ஃபோன் நம்பர் ஏதாவது கொடுத்துட்டு போனியாடா? உன்னை கான்டாக்ட் பண்ண நம்பர் கூட இல்ல தெரியுமா? நான் எவ்வளவு வருத்தப்பட்டேன் தெரியுமா என் பிள்ளைங்க கிட்ட சொல்லி. இப்ப கூட நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன், உங்களுக்கு ஒரு மாமா ஒருத்தன் இருக்கான், கண்டிப்பா வருவான் அப்படி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் தெரியுமா?
அக்கா அப்போ சுசீலா சௌமியாங்கிறது உங்க பொண்ணாக்கா?
ஆமாண்டா தம்பி, அவங்க ரெண்டு பேருமே என் பொண்ணுங்க தான். ராபர்ட், இங்க என்ன நடக்குது? எனக்கு ஒண்ணும் புரியல. இவங்க எப்படி உங்களுக்கு அக்கா? வாங்க, எதுக்கு வெளியில நின்னுகிட்டே பேசணும், உள்ள போய் பேசலாம்.
ஆ சரிக்கா.
டேய் தம்பி, முத முதல்ல எங்க வீட்டுக்கு வந்திருக்க, என்ன சாப்பிடுற? ஒரு cool drinks, juice, apple juice, mango juice, என்னடா வேணும் டக்குன்னு சொல்லு, ஏதாவது செஞ்சு தரேன்.
அக்கா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க முதல்ல உட்காருங்க, உங்ககிட்ட நிறைய விஷயம் பேசணும்.
ராபர்ட், முதல்ல இவங்க எப்படி உங்களுக்கு அக்காங்கறத முதல்ல சொல்லுங்க. நான் சொல்றேன்மா. ராபர்ட் என்னோட சித்தி பையன். என்னது சித்தி பையனா? எங்க அம்மாவும் அவங்க அம்மாவும் கூட பிறந்தவங்க. ஓஹோ அப்படியா, சரி சரி. அப்ப ஏன் ராபர்ட் இங்க இல்லாம வெளிநாட்டுக்கு வந்தாரு? அதாம்மா, அவங்க அப்பாவுக்கு ஃபாரின்ல வேலை கிடைச்சிருச்சு, அதனால அவங்க அம்மாவையும் ராபர்ட்டையும் கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா ராபர்ட் சொன்னதே கிடையாது இந்த மாதிரி ஒரு அக்கா இருக்காங்கன்னு. அவன் சின்ன பிள்ளையில அந்த ஊரை விட்டு போனாமா, அதனால ஞாபகம் இருந்திருக்காது. ஓஹோ அப்படியா, சரி சரி. அப்போ நீங்க எனக்கு அண்ணி. பரவாயில்லையே, கற்பூரம் மாதிரி புடிச்சுக்கிட்ட.
ஆமா ஆமா, மேரி இனிமே உங்களை அண்ணின்னு தான் கூப்பிடுவா.
சரி ராபர்ட், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, இப்போ உங்க மாமா வந்துருவாங்க.
ஆ சரிக்கா, உங்க கல்யாணத்துக்கு என்னால வர முடியல, உங்க பசங்களையும் பார்க்க முடியல. ஆனா இந்த ஊருக்கு வந்த புதுசுல சுசீலா தான் என் கூட நல்லா பழகுனா தெரியுமா?
அவ ஒரு வாயாடி, ஒரு இடத்துல கிடக்க மாட்டா, அங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டே தான் வருவா. அதனால அவளை பத்தி எல்லாருக்கும் தெரியும். இந்த ஊர்ல கேட்டாலே அவளை தான் சொல்லுவாங்க எல்லாரும். என்னையவே சுசீலாவோட அம்மான்னு தான் சொல்லுவாங்க நிறைய பேர். புஷ்பாங்கிற பேரே நிறைய பேருக்கு தெரியாது.
ஓஹோ அப்படியா, சரி சரி. நல்ல வாயாடி பிள்ளையா இருந்தாலும் நல்லா படிப்பா போல.
அதெல்லாம் படிப்புல நல்ல கெட்டிக்காரி தான்.
சரிக்கா, சௌமியாவெல்லாம் பார்த்தது இல்ல, சௌமியா வீட்டுல இருக்காளா?
ஆமா தம்பி, சௌமியா வீட்ல தான் இருக்கா. ஆமா, சௌமியா பத்தி உனக்கு எப்படி தெரியும்? சுசீலா அடிக்கடி சொல்லுவா. ஓஹோ அப்படியா, சரி சரி, இருங்க சௌமியா வர சொல்றேன். ஆ சரி சரி அண்ணி. சௌமி, சௌமி இங்க வா. ஆ என்னம்மா சொல்லுங்க. ஆமா இவங்க யாரு? ஏய் உன்னோட மாமா அத்தை. என்னம்மா சொல்றீங்க, மாமா அத்தையா? பார்க்க ஃபாரின்ல உள்ளவங்க மாதிரி இருக்காங்க. ஏடி நான் அடிக்கடி சொல்லுவோம்ல உனக்கு ராபர்ட்னு ஒரு மாமா இருக்காங்கன்னு, அது இவங்க தாண்டி. ஆமா நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க, அவங்க சின்ன வயசுல வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, எப்ப வர போறானோ தெரியல அப்படி இப்படின்னு சொல்லி புலம்புவீங்களே, அந்த ராபர்ட்டா? ஆமா ஆமா அந்த ராபர்ட் தான். ஏடி பெரியவங்க அப்படிலாம் பேசக்கூடாதுடி, வந்து வணக்கம் சொல்லு. வணக்கம் அத்தை மாமா.
ஆ வணக்கம் வணக்கம்மா. ஆமா நீ என்ன படிக்க?
நான் இப்பதான் காலேஜ் ஃபைனல் இயர் முடிச்சேன். ஓ ஓகே ஓகே. ஆமாமா படிச்சு முடிச்சிட்டா. அதனால ஒரு நல்ல வரன் வந்தது. அவங்க அப்பா வீட்டு சைடுல தான். அவங்க அப்பா கூட பிறந்த தங்கச்சி பையன், அந்த பையனுக்கு தான் இவ்வளவு பேசியிருக்கு. கல்யாணம் வைக்க போறோம், கண்டிப்பா நீங்க எல்லாம் வந்துடணும்.
ஏக்கா நீங்க சொல்லவே வேண்டாம், மொத ஆளா வந்து நிப்பேன்க்கா. கண்டிப்பா நான் செய்ய வேண்டிய கடமைக்கு எல்லாமே செய்வேன். இந்த பிள்ளைங்க பிறந்ததுக்கும் நான் எதுவும் செய்யல, உங்க கல்யாணத்துக்கும் எதுவும் செய்யல. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பா செய்வேன்க்கா. எல்லாமே என்னோட மருமகளுக்கு தான்.
எப்பா எப்பா இருக்கட்டும்பா, நீயே பாவம் வெளியூர் நாட்டுல இருந்து இங்க வந்திருக்க, உனக்கே இங்க எவ்வளவு செலவு இருக்குமோ. நீ முதல்ல உன் குடும்பத்தை பாரு, வேணுங்கிறப்போ பாத்துக்கலாம். எப்படியும் இவளுக்கு கல்யாணம் முடிக்க இன்னும் ஒரு மூணு மாசம் இருக்குமா? ஓ இன்னும் மூணு மாசம் இருக்கா, பரவாயில்ல. கங்க்ராச்சுலேஷன் சௌமி. ஆ thanks அக்கா. சரி பிள்ளைங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க, வந்தவங்களுக்கு குடிக்க தண்ணி கூட கொடுக்கல. இருங்க நான் போய் ஏதாவது சாப்பாடு ஏதாவது ரெடி பண்ணி கொண்டு வரேன். ஐயோ அண்ணி எதுவுமே வேண்டாம் அண்ணி, இப்போ நாங்க ஷாப்பிங் தான் போய்கிட்டு இருக்கோம், நாங்க வெளியில கூட சாப்பிட்டுக்கிடுவோம். ஐயோ அதெல்லாம் வேண்டாமா, வீட்ல அந்த பத்தே நிமிஷத்துல செஞ்சிடறேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஒரு வெங்காயத்தை போட்டு ஒரு வடையா சுட்டு தரேன். அம்மா எப்பவுமே அப்படித்தான் மாமா, வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி உடனே ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு தான் அனுப்புவாங்க, யாரையுமே சாப்பிடாம அனுப்பவே மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு எல்லாருமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நீங்க வர தம்பி வரையா சரி, அவங்க உங்களை வெறும் வயித்தோட அனுப்புவாங்களா? கண்டிப்பா ஏதாவது செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு உங்க வயிறே நிரம்பிடும், நீங்க போதும் போதும் சொல்ற அளவுக்கு அம்மா செஞ்சு கொடுத்துட்டு தான் இருப்பாங்க.
எங்க அக்காவுக்கு என் மேல ரொம்ப பாசம்.
பின்ன நீங்க இவ்வளவு வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்கல்ல, அதனால உங்க அக்காக்கு உங்க மேல ரொம்ப பாசம் இருக்கும். ஆமா மாமா, நீங்க ஃபாரின்ல எங்க இருந்தீங்க?
நான் அமெரிக்கால ஒர்க் பண்ணிட்டு இருந்தேம்மா.
ஓ அமெரிக்காவா? வாவ், எனக்கும் அமெரிக்கா போகணும்னு ரொம்ப ஆசை மாமா. உன் ஃபியான்சி என்ன ஒர்க் பண்றாங்க சௌமி? அவர் ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கும் மந்த்லி ஒரு ஒன் லேக் கிட்ட சேலரி வரும்.
பரவாயில்லையே, அப்போ அவரை ஃபாரினுக்கு போக ட்ரை பண்ண சொல்லு, கண்டிப்பா கிடைக்கும்.
அவர் ஃபாரின் போக ரெடியா தான் இருப்பாரு, நான் விட மாட்டேன். நம்ம இங்க இருந்தாதான் நமக்கு ஓகே செட் ஆகும், நமக்கு ஃபாரின்லாம் செட் ஆகாது மாமா.
ஹாஹா அது உண்மைதான். இங்க இருக்கிறவங்களுக்கு இங்க இருக்க தான் பிடிக்கும், அங்க இருக்கிறவங்களுக்கு அங்க இருக்க தான் பிடிக்கும்.
அப்பா அத்தைக்கு அங்கதான் இருக்க பிடிக்குமோ? அப்படிலாம் இல்ல, எனக்கு எங்க இருந்தாலும் பிடிக்கும். ஏன்னா என் ராபர்ட் எங்க இருக்காரோ அங்கதான் நானும் இருப்பேன். வாவ் பரவாயில்லையே, இந்த காலத்துல இவ்ளோ ட்ரூ லவ். முத முதல்ல என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, வெறும் வயித்தோட போக கூடாது, நல்லா ஜூஸ் குடிங்க. தம்பி, மதிய சாப்பாடு இங்கதான்டா, வந்து சாப்பிட்டுரு. உனக்காண்டி உன் மாமாட்ட சொல்லி கறி எடுக்க சொல்லியிருக்கேன். இப்பதான் உங்க மாமா ஃபோன் போட்டு உங்க மாமாட்ட அந்த விஷயத்த சொன்னேன். இந்த ஓடி வரேன்னு சொல்லிட்டு வந்தாரு. வரும்போது வெறும் வயிறோட வந்துடாதீங்க, கறி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். நீ கண்டிப்பா கறி பிரியாணி தான் உனக்கு.
அக்கா, என்னக்கா இது? சும்மா இருக்க மாட்டீங்களா? உங்களுக்கே ஆயிரத்தெட்டு செலவு இருக்கும். அந்த சௌமிக்கு வர அடுத்த கல்யாணத்துக்கு நிறைய செலவு இருக்கும். எதுக்கு தேவையில்லாம அது இதுன்னு செஞ்சிட்டு இருக்கீங்க? நான் பக்கத்துல தானே இருக்கேன், அப்பப்போ வந்து பாத்துக்கிறேன். நீங்க எதுக்கு செலவு பண்றீங்க?
டேய், நீ பல வருஷம் கழிச்சு வந்திருக்கடா, உனக்கு செலவு பண்ணாம நான் யாருக்கு செலவு பண்ணுவேன்? நீ நல்லா சாப்பிடணும்டா. உனக்காண்டி நான் நிறைய பார்த்து பார்த்து அதை செய்யணும் இதை செய்யணும்னு அவ்வளவு ஆசைப்பட்டேன். கண்டிப்பா நான் செய்வேன்டா. நீ பக்கத்துல இருந்தாலும் சரி, நான் உனக்கு நிறைய செய்வேன். நாங்க யாருன்னே தெரியாதப்பவுமே எங்களை விழுந்து விழுந்து கவனிச்சீங்க. இப்போ இவர் உங்க தம்பின்னு தெரிஞ்சோடனே அதை விட அதிகமா கவனிக்கிறீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மனசு. இருக்கட்டுமா? சரி, முதல்ல ஜூஸ் குடிங்க.